ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 4ஆம் அத்தியாயம். சுவாமியின் கேள்வி 1. கேளிக்கையும் இன்பங்களும் சூழ்ந்துள்ள உலகில் ஆத்ம ஞானம் பெற்றவன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நிச்சயமாக உலக இன்பங்களில் மூழ்கி கொண்டிருக்கும் மிருகம் போன்ற மற்ற பாமரர்களுடன் அவரை ஒப்பிட முடியாது. அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் எனில், தன்னை முற்றிலும் உணர்ந்த ஞானி கேளிக்கைகள் நிறைந்த சம்சார வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவன் எந்த நிலையிலும் உலக இன்பங்களினாலோ அல்லது துன்பங்களினாலோ பாதிக்கப்படுவது இல்லை. கிளுகிழுப்பு நிறைந்த வாழ்க்கையில் ஏற்படும் எந்த நிகழ்வும் அவரை பாதிப்பது இல்லை. ஏனெனில் அவர் உடல்தான் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒழிய அவரது மனமோ பேரானந்த நிலையிலான ஜீவாத்மாவுடன் மூழ்கி இருக்கும். அவன் ஒரு விளையாட்டு அரங்கில் விளையாட்டுகளை ரசிக்காமல் ஜடம் போன்று அமைதியாக அமர்ந்து இருக்கின்றான், அவ்வளவே. ஆகவே அப்படிப்பட்ட ஞானியை உலக இன்பங்களிலும் கேளிக்கைகளிலும் மிருகங்களைப் போல மூழ்கி கிடக்கும் மனிதர்களுடன் ஒப்பிட முடியாது. சுவாமியின் கேள்வி 2. இந்திரன் முதல் அனைத்து தேவர்களும் கேளிக்கைகள் நிறைந்த உலகைக் கண்டு மனம் ஏங்கினாலும் கூட கேளிக்கைகள் நிறைந்த உலக இன்பங்கள் பேரானந்த நிலையில் வாழும் ஞானியின் மனதில் எந்தவித சலனத்தையும் ஏற்படுத்துவதில்லை. அஷ்டவக்ரர் விளக்கமாக என்ன கூறுகிறார் என்றால், இந்திரன் முதல் தேவர்கள் வரை இந்திர லோகங்களில் உள்ளவர்கள் எத்தனை மகிழ்ச்சியோடும் வளமையோடும் அற்புத நிலைகளோடும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மானிடர்களுக்கு உள்ளதை போன்ற காம இச்சைகளும் மனநிலையிலும் கேளிக்கைகளும் அங்கு இருக்க முடியாது. அவை தெய்வீக உணர்வுகளுக்கு அடங்கியே உள்ள லோக அமைப்பை கொண்டவை. ஆனால் கட்டுப்பாடற்ற உலகின் கிளுகிழுப்பான வாழ்க்கை முறைகளும் கேளிக்கைகளும் அசாதாரணமானது, ஆனந்தமயமானது, தெய்வீக லோகங்களின் சூழ்நிலைகளுக்கு எதிர்மாறானது. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தெய்வீக மனம் கமழும் இந்திர சந்திர தேவலோகங்களுக்கு பொருந்தாது என்றாலும் சில நேரங்களில் இந்திரன் முதல் தேவர்கள் வரை நமது லோகத்திலும் அத்தகைய கிளுகிழுப்பான வாழ்க்கை முறை அமையாதா என்பதாக மனம் ஏங்குவார்களாம். ஆனால் அத்தகைய சூழ்நிலையில் வாழும் ஞானியோ அவற்றை விரும்புவதில்லை. எந்த சூழ்நிலைகளும் அவனை எந்த விதத்திலும் சலனப்படுத்துவதில்லை. விழிப்புணர்ச்சி பெற்று பேரானந்த நிலையில் வாழும் ஞானிக்கு எந்த பற்றுதலும் பாசமும் துன்பங்களும் இருக்காது என்பதே அதன் காரணம்.
சுவாமியின் கேள்வி 3. எவ்வளவுதான் புகைமண்டலம் மேல் எழுந்தாலும் அவை எப்படி ஆகாயத்தை நெருங்க முடியாதோ அப்படித்தான் ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டவனின் உள்ளுணர்வு எனும் மனசாட்சியை புண்ணிய பாவங்கள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை என்கிறார். அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் விளக்கமாக கேட்போமா? ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டவனின் மனசாட்சி பாவ புண்ணிய நிலைகளிலிருந்து விடுபட்டு எந்த சஞ்சலமும் இல்லாத நிலையில் சென்றுவிடும். அவனுடைய உள்ளுணர்வுகளோ ஜீவாத்மா எனும் பேரானந்த நிலையில் மூழ்கி கிடக்கும். காட்டு தீயோ அல்லது யாக குண்டத்தில் இருந்து எழும் தீயோ எத்தனை வீரியமாகவும் கொழுந்து விட்டு எரிந்தாலும் அவற்றினில் இருந்து எழும் புகை மண்டலம் எந்த நிலையிலும் ஆகாயத்தை தொட்டு களங்கப்படுத்த முடியாது. அதே போன்ற நிலையிலேதான் எத்தனை பாவ புண்ணியங்கள் சேர்ந்தாலும் ஆத்ம ஞானத்தை பெற்றுவிட்டவன் உள்மனதையும் மனசாட்சியையும் அவற்றின் தாக்கங்கள் நெருங்கவும் முடியாது, சஞ்சலப்படுத்தவும் முடியாது. ஏனெனில் அந்த உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் விழிப்புணர்ச்சி எனும் நிலை எனும்போது நன்மைகளினால் ஏற்படும் புண்ணியங்களும் தீமைகளினால் ஏற்படும் பாவங்களும் ஒரு ஞானியை எந்த வகையில் தீண்ட முடியும் என்கிறார். சுவாமியின் கேள்வி 4. இந்த உலகம் அனைத்துமே தனக்குள் உள்ள அதே ஆத்மாவினால் சூழப்பட்டு உள்ளது என்பதை உணர்ந்துள்ள ஞானி தனது மனம் போல வாழ்வதில் என்ன தடை இருக்க முடியும்? இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் எனில், வேத மற்றும் திருநூல்களில் கூறப்பட்டுள்ள வாழ்க்கை நெறிமுறையில் உள்ள கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவனே ஞான நிலையை எட்டிவிட்டவனின் நிலையும் ஆகும். அவரை எந்த நியமங்களும் நியதிகளும் கட்டுப்படுத்த முடியாது. ஏனெனில் ஞான நிலையை அடைந்து விட்டவன் எந்த தீய செயல்களையும் செய்ய முடியாத மனநிலையில் உள்ளவர். சிற்றின்ப உல்லாச வாழ்க்கை முறைகளை தனது எண்ணங்களில் இருந்தும் மனதில் இருந்தும் அடியோடு அழித்துக் கொண்டவர்கள். ஜீவாத்மா எனும் பேரானந்த நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிகளினால் மீண்டும் அந்த எண்ணங்களை நினைத்தும் கூட பார்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் சம்சார சாகரத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்களை பாவமோ புண்ணியமோ தீண்டாதா என்ற கேள்வி எழலாம். ஆனால் சம்சார சாகரத்தில் உழன்றாலும் ஞான நிலையை எட்டிவிட்ட ஞானியோ இருந்தும் இறந்தவன் போன்ற நிலையில்தான் வாழ்ந்து வருவான். அவன் தங்கியுள்ள ஜடமான உடல் பிராராப்த கர்மா வினையின்படி இன்ப துன்பங்களை அனுபவித்தாலும் அந்த உடலுக்குள் சுதந்திரமாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாத நிலையில் பேரானந்தமாக குடியிருக்கும் ஜீவாத்மாவுடன் கலந்துவிட்ட ஞானிக்கு அந்த கர்ம வினை பலங்களோ கிளுகிழுப்பான வாழ்க்கை முறைகளோ எந்த சலனங்களையும் ஏற்படுத்துவது இல்லை. அவன் அவனாகவே இருப்பான், அவனாக மட்டுமே இருப்பான் என்பதனால் இந்த உலகில் ஞானிக்கு அவர் விருப்பம் போல வாழ உரிமை உள்ளது என்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.